ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் காலியாக உள்ள கிராம உதவியாளருக்கான வேக்கன்சிஸ் பற்றின ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலை சம்மந்தமாக ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி நியூஸ் பேப்பரில் ஒரு ஷார்ட் நோட்டீஸ் ஆனது விட்டுருந்தாங்க. அதில் கொடுத்துருக்க வேக்கன்சி பார்த்தீங்க அப்படின்னா 2748 வேக்கன்சி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போது தற்போது 38 மாவட்டத்துக்கும் அறிவிக்கப்பட்டிருக்க வேக்கன்சி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 2299 தான் அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மாவட்ட வாரியாக எவ்வளவு வேக்கன்சி விட்டுருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வேலை சம்மந்தமான ஒரு பேசிக்கான டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். இந்த வேலைக்கு சம்பளம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் 11,100லிருந்து 35,100 வரைக்கும் கொடுக்குறாங்க. இந்த 11,100ங்கிறது வந்து அடிப்படை ஊதியம் தாங்க. இதில் DNS allowance, house rent allowance, transport allowance இதெல்லாம் சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மந்த்லி 18,000 ஆனது ஒரு அப்ராக்சிமேட்டாக கிடைக்கும். அடுத்ததாக இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்தவரையில் நீங்கள் மினிமம் 10th முடிச்சிருந்தாலே போதுமானது, இந்த வேலைக்கு அப்ளை செஞ்சுக்கலாம். அடுத்து வயது வரம்பு பார்த்தீங்க அப்படின்னா 18 வயது முதல் 37 வயது வரை உள்ளவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த வேலை சம்மந்தமாக நான் ப்ரீவியஸ் வீடியோவில் அப்டேட் பண்ணும்போது, சார் எனக்கு 39 வயது ஆகுது, நான் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாமா, எலிஜிபிளா அப்படின்னு கேட்குறீங்க. 37 வயது வரைக்கும் தான் ஏஜ் லிமிட் ஆனது கொடுத்துருக்காங்க. 39 வயது ஆகியிருக்கு அப்படின்னா உங்களுக்கு நேற்றைய முந்தைய நாள் ரிலீஸ் பண்ண 6/6/2025 அன்று ரிலீஸ் பண்ண கூட்டுறவுத்துறையில் உதவியாளருக்கான வேக்கன்சிஸ் ஆனது விட்டுருக்காங்க மாவட்ட வாரியாக. நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பற்றின தகவலை டீட்டெயிலாக சொல்கிறேன். அந்த பணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஓசி கேண்டிடேட்ஸ் தவிர மற்ற கேண்டிடேட்ஸ்க்கு எந்தவித ஏஜ் லிமிட்டும் கிடையாது. அதை வந்து பின்னாடி பார்க்கலாம், நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அடுத்து இந்த வேலைக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்த வரையில் உங்களுக்கு சின்னதாக ஒரு திறனறிவு தேர்வானது வைக்கிறாங்க. அந்த திறனறிவு தேர்வு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கேள்வி கொடுத்து 4 பதிலை கொடுத்துருவாங்க. அந்த 4 பதிலில் எது சரியான பதில் அப்படின்னு நீங்கள் தேர்ந்தெடுத்து எழுதுகிற மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் கூட கொடுப்பாங்க. அது எப்படின்னா, இப்போது நீங்கள் தேனி மாவட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா தேனி மாவட்டத்தில் உங்கள் தாலுக்காவை பற்றி விவரி அப்படின்னு கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை வந்து பேராகிராஃப் டைப்பில் நீங்கள் எழுதுன மாதிரி இருக்கும். திறனறிவு தேர்வு முடிஞ்ச உடனே உங்களுக்கு இன்டர்வியூ வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த இன்டர்வியூவில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிலிருந்து ஒரு 2 வாரத்திலேயே உங்களுக்கு ஜாப்க்கான ஆர்டரானது கொடுத்துருவாங்க. அந்த ஜாப் ஆர்டர் வந்து உங்களுக்கு போஸ்ட் மூலியமாக கிடைக்கும். அடுத்ததாக இந்த வேலைக்கான ஜாப் லொக்கேஷன் பொறுத்த வரையில் நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில், எந்த தாலுக்காவில், எந்த கிராமத்தில் விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த கிராமம் தான் உங்களுக்கு ஜாப் லொக்கேஷனாக கிடைக்க போகுது. அதனால் இந்த கிராமத்தை செலக்ட் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செலக்ட் பண்ணுங்கள். அடுத்து இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 7/7/2025 அன்று தொடங்கப்பட்டது. இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் கடைசி டேட் பார்த்தீங்க அப்படின்னா 26/8/2025 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இன்னும் சில மாவட்டங்களுக்கு 31/8/2025 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சில மாவட்டங்களுக்கு அப்ளிகேஷன் டேட்டு எண்ட் ஆகிடுச்சு. அது எந்தெந்த மாவட்டங்கள்னு பின்னாடி பார்க்கலாம்.
அது மாதிரி இந்த வேலைக்கு 38 மாவட்டத்தில் உள்ள ஆண் பெண் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு சம்பளம் குறைவாக இருந்தாலும் இது வந்து நிரந்தரமான ஒரு அரசு பணிங்க. உங்களுக்கு ஆரம்ப ஊதியம் 11,100லேருந்து தொடங்கப்பட்டாலும் உங்களுக்கு வருட வருடம் வந்து இன்க்ரிமெண்ட் ஆனது கண்டிப்பாக வழங்கப்படும். சரி வாங்க, மாவட்ட வாரியாக எவ்வளோ வேக்கன்சி விட்டுருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த வேக்கன்சிஸை பார்க்கறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோவில் இந்த வேலை சம்மந்தமாக வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் நிறைய பேர் எங்கள் மாவட்டத்துக்கு எப்போ சார் நோட்டிஃபிகேஷன் வரும்னு கேட்டிருந்தீங்க. குறிப்பாக எந்தெந்த மாவட்டத்துலேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா மதுரை, புதுக்கோட்டை, விருதுநகர், ராமநாதபுரம், அரியலூர், தேனி இந்த மாவட்டத்தில் உள்ள தேர்வர்கள் எல்லாம் எங்கள் மாவட்டத்துக்கு எப்போ சார் நோட்டிஃபிகேஷன் வரும்னு கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோவில் 38 மாவட்டம் வாரியான எத்தனை வேக்கன்சி விட்டுருக்காங்க அப்படின்னு அப்டேட் பண்ணியிருந்தேன். அதில் ஒருத்தர் கமெண்ட்டில் என்ன கேட்டிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எங்கள் மாவட்டத்துக்கு நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளிகேஷன் எதுவுமே ரிலீஸ் பண்ணலை, ஏன் சார் பொய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கு நான் பொய் சொல்லலை சார், என்னிடம் 38 மாவட்ட வாரியாக எவ்வளோ வேக்கன்சி இந்த வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஜிஓ வந்து என்கிட்ட இருக்குது சார், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை காட்டுறேன், நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போது அந்த ஜிஓவை ஒன்ஸ் பார்த்துடலாம். இப்போ இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இதுதான் அந்த ப்ரூஃபு. இது எங்கேருந்து விட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா revenue and disaster management department, அதாவது வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையிலேருந்து விட்டுருக்காங்க. ஜிஓ நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஜிஓ எம்எஸ் நம்பர் 97 கொடுத்துருக்காங்க. டேட் பார்த்தீங்க அப்படின்னா 11/3/2024 இந்த ஜிஓவானது விட்டுருக்காங்க. அதாவது இந்த வேக்கன்சி பார்த்தீங்க அப்படின்னா 2024க்குள்ள வேக்கன்சி தான். 2025 மாவட்ட வாரியாக இந்த வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் விட்டு அவங்களுக்கு தேவையான ஆட்களை எக்ஸாம் அண்டு இன்டர்வியூ மூலம் தேர்வு செய்கிறாங்க. இதோட தமிழ் வெர்ஷன் வந்து எனக்கு கிடைக்கல, இங்கிலீஷ் வெர்ஷன் தான் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது மாவட்ட வாரியாக எவ்வளோ வேக்கன்சி இருக்குதுன்னு பார்த்துடலாம். அரியலூருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 21 வேக்கன்சியும், சென்னைக்கு 20 வேக்கன்சியும், செங்கல்பட்டுக்கு 41 வேக்கன்சியும் அப்படின்னு தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கான வேக்கன்சியும் கொடுத்துருக்காங்க. இதில் அரியலூர், சென்னை இந்த மாவட்டத்துக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணலை. ஆனால் எவ்வளோ வேக்கன்சி அப்படின்னு ஒரு அப்டேட் ஆனது கொடுத்துருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போது அறிவிச்சிருக்கக்கூடிய செங்கல்பட்டு, கோயம்புத்தூர், கடலூர், திண்டுக்கல், தருமபுரி, ஈரோடு மாவட்டத்துக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்க வேக்கன்சியும் இதில் கொடுத்துருக்க வேக்கன்சியும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றா இருக்கும். உங்களுக்கு டவுட்டாக இருந்தது அப்படின்னா நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளிகேஷன் லிங்க்கு கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் இந்த 38 மாவட்டத்திற்குமான வேகன்சி எல்லாம் ப்ரீவியஸ் வீடியோவில் இந்த ஜியோவில் உள்ள இன்ஃபர்மேஷனை தான் கொடுத்துருக்கேன்.
நான் ஏன் வீடியோவில் இதுவரை அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய 26 மாவட்டங்களுக்கு மட்டும் வீடியோ போடாமல் அறிவிச்சிருக்கக்கூடிய மற்றும் அறிவிக்கப்படாத 38 மாவட்டத்தையும் சேர்த்து அப்டேட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃப்யூச்சரில் அறிவிப்பு வரக்கூடிய மாவட்டத்திற்கு தற்போது அறிவிச்சிருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கான அப்ளிகேஷனில் என்னென்ன ப்ரூஃபு சர்டிஃபிகேட்லாம் கேட்டிருக்காங்க, அந்த மாவட்டத்தில் கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் சர்டிஃபிகேட்லாம் நம்மக்கிட்ட இருக்கா அப்படின்னு அறிவிக்கப்படாத மாவட்டத்தில் உள்ளவங்க செக் பண்ணிக்கிறதுக்காக தான் நான் அறிவிப்பு வரத்துக்கு முன்னாடியே ஒரு அப்டேட் ஆனது கொடுத்துருக்கேன். சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா அறிவிப்பு வந்தவுடன் தான் நம்மக்கிட்ட அந்த சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணுவாங்க. இந்த வில்லேஜ் அசிஸ்டன்ட் பதவிக்கு 2023இல் உள்ள போட்டியை காட்டிலும் 2025இல் போட்டி கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குது. நீங்கள் ஒருவேளை அறிவிப்பு வந்தவுடன் உங்கள்கிட்ட இல்லாத சர்டிஃபிகேட்டை அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட் வரத்துக்குள்ளே உங்களுக்கான அப்ளிகேஷன் டேட்டு முடிஞ்சிடும். ஸோ இப்போது அறிவிச்சிருக்க மாவட்டங்களுக்கு என்ன சர்டிஃபிகேட்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. இதனால தான் நான் அறிவிப்பு விடும் முன்னே வேக்கன்சி பற்றின ஒரு அப்டேட் ஆனது கொடுத்துருக்கேன். இப்போது அறிவிப்பு வராத மாவட்டங்களுக்கு இதுதான் வேக்கன்சின்னு தெளிவாக முடிவாகிடுச்சு. உங்களுக்கு உங்கள் மாவட்ட அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளிகேஷன் அப்லோட் செய்ய தாமதமானாலும் இதில் கொடுத்துருக்க இந்த ஜிஓவில் உள்ள வேக்கன்சி தான் வரப்போகுது. இது வந்து 100% ஒரு ட்ரஸ்டடான டீட்டெயில்ஸ் தான் நான் கொடுத்துருக்கேன். இதுவும் இந்த ஜிஓவில் உள்ள டீட்டெயில்ஸ் தான் கொடுத்துருக்கேன். இந்த ஜிஓவில் உள்ள டீட்டெயில்ஸ் படி தான் தற்போது வேக்கன்சி ஆனது ஃபில் பண்ணிட்டு வராங்க. அறிவிப்பு வராத மாவட்டங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். டெய்லியும் உங்கள் மாவட்டத்துக்கான அஃபிஷியல் வெப்சைட்டை செக் பண்ணுங்கள். நான் அறிவிப்பு வந்தவுடன் நம்ம சேனலில் கண்டிப்பாக அப்டேட் செய்வேன். இந்த சேனல் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க கல்வி நோக்கத்திற்காக மட்டும்தான் ஓப்பன் செய்யப்பட்டது. நான் என்றைக்கும் எந்த ஒரு வீடியோலையும், அதாவது எந்த ஒரு வேலைவாய்ப்பு செய்தியிலையும் பொய்யான தகவலை இது வரைக்கும் நான் பரப்புனதே கிடையாது. ஏன் அப்படின்னா எத்தனையோ பேர் பல கஷ்டங்களை தாண்டி நமக்கு ஒரு அரசு வேலை கிடைக்காதா என்று சமூகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சி, ஆர்ஆர்பி, எஸ்எஸ்சி அப்புறம் பல போட்டித் தேர்வுக்கு எத்தனையோ இன்ஸ்டியூட்டில் படிக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸு பல சூழ்நிலைகளை பல தடைகளை தாண்டி தான் படிக்கிறாங்க. அது மாதிரி எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த அரசு வேலை என்பது ஒவ்வொருத்தரின் வாழ்க்கையிலையும் ஒரு முதல் படிக்கட்டாக அமையுது. அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ட்ரஸ்டடான டீட்டெயில்ஸ் மட்டும்தான் நான் சொல்வேன். என்றைக்குமே எந்த வீடியோலையும் தவறான தகவலை பரப்ப மாட்டேன். சரி வாங்க, நம்ம பப்ளிஷ் பண்ண ப்ரீவியஸ் வீடியோவில் கோயம்புத்தூர் மற்றும் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டான அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில்லப் பண்ணுறதுன்னு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போது கோயம்புத்தூர் மற்றும் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்கு எப்படி அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போது ஸ்க்ரீனில் பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சாவூர் மாவட்டத்துக்கான கிராம உதவியாளருக்கான அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம். இதை எப்படி ஃபில்லப் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம்.
அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு. அது என்ன ரெக்வஸ்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க கமெண்ட் செய்கிறதுக்கு முன்னாடி இந்த கமெண்ட் பாக்ஸை ரைட்டில் ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் ஆனது கொடுத்துருப்பாங்க. அந்த ஹைப்புங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் கமெண்ட் பண்ணுற கொஷினுக்கு நான் தெளிவாக ஆன்சர் பண்ண கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணுறதை பார்த்துடலாம். இந்த அப்ளிகேஷனில் ரைட் டாப் கார்னரில் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் உங்களுடைய ஃபோட்டோவானதை, அதாவது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவானதை ஒட்டிக்கோங்க. அது 3 மாதத்துக்குள்ளே எடுத்த ஃபோட்டோவாக இருக்கணும், கலர் ஃபோட்டோவாக இருக்கணும். அடுத்து ஃபஸ்ட்டு பாக்ஸில் உங்களுடைய நேமை தமிழில் எழுதிக்கோங்க. இனிஷியலும் தமிழில் இருக்கணும். இதான் அப்ளிகேஷன் வெரிஃபை பண்ணுறவங்க எதிர்பார்ப்பாங்க. அப்புறம் அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நேமை இங்கிலீஷ்லேயும் தெளிவாக எழுதிக்கோங்க. இனிஷியலும் இங்கிலீஷில் இருக்கணும். அடுத்து செகண்ட் பாக்ஸில் உங்களுடைய தந்தை அல்லது கணவர் பெயரை கேட்டிருக்காங்க, அதையும் தெளிவாக எழுதிடுங்க. மூணாவது பாக்ஸில் உங்களுடைய பாலினம் கேட்டிருக்காங்க. ஆண் பெண் மூன்றாம் பாலினத்தவர் எதுவோ டிக் பண்ணிக்கோங்க. நாலாவது பாக்ஸில் உங்களுடைய பிறந்த தேதி கேட்டிருக்காங்க. ஐந்தாவது பாக்ஸில் உங்களுடைய வயதை கேட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு மினிமம் வந்து உங்களுக்கு 21 ஏஜ் ஆனது கம்ப்ளீட் ஆகியிருக்கணும் சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஆறாவது பாக்ஸில் உங்களுடைய கல்வி தகுதி கேட்டிருக்காங்க. இந்த வேலை பொறுத்தவரையில் நீங்கள் மினிமம் 10th முடிச்சிருந்தாலே போதுமானது. அதற்கு மேலே நீங்கள் என்ன வேணாலும் படிச்சிருக்கலாம். இந்த வேலை வந்து 10th qualification job தானே அப்படின்ட்டு நீங்கள் டிகிரி படிச்சிருப்பீங்க, ஆனால் 10த்துன்னு போட்டிருப்பீங்க. அந்த மாதிரி போடக்கூடாது. உங்களுடைய அதிகபட்ச கல்வி தகுதியை இதில் மென்ஷன் பண்ணுங்கள். டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா டிகிரியோ அதை தெளிவாக எழுதுங்க. அடுத்து ஆறாவதுலேயே செகண்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழ் ஒரு பாடமாக கொண்டு தேர்வு எழுதியுள்ளீர்களான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க. ஏழாவது உங்களுடைய கம்யூனிட்டியை டிக் பண்ணுங்கள். எட்டாவது உங்களுடைய கம்யூனிட்டியில் என்ன உட்பிரிவு அப்படிங்கிறத தெளிவாக மென்ஷன் பண்ணுங்கள். அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஓசி கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா அந்த ஓசி கேட்டகரியில் என்ன உட்பிரிவோ அதை தெளிவாக மென்ஷன் பண்ணுங்கள். ஒன்பதாவது உங்களுடைய மதத்தை தெளிவாக எழுதுங்க. 10வது உங்களுடைய மேரிட்டல் ஸ்டேட்டஸ் கேட்டிருக்காங்க, அதாவது திருமண நிலை கேட்டிருக்காங்க. திருமணமானவரா திருமணமாகாதவரா அப்படிங்கிறத டிக் பண்ணிக்கோங்க. 11வது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வசிக்கும் முகவரியை கேட்டிருக்காங்க. 11வதுல ஃபஸ்ட்டு பாக்ஸில் உங்களுடைய டோர் நம்பர் அப்புறம் உங்களுடைய ஸ்ட்ரீட் நேமை வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து எந்த கிராமத்தில் வசிக்கிறீங்களோ அந்த கிராமத்தின் பெயரை தெளிவாக மென்ஷன் பண்ணுங்கள். மூணாவது கட்டத்தில் உங்களுடைய தாலுக்காவை மென்ஷன் பண்ணுங்கள். நாலாவது கட்டத்தில் உங்களுடைய மாவட்டத்தை மென்ஷன் பண்ணுங்கள். ஐந்தாவது கட்டத்தில் உங்களுடைய பின்கோடை தெளிவாக எழுதுங்க. ஆறாவது கட்டத்தில் உங்களுடைய மொபைல் நம்பரை தெளிவாக எழுதுங்க. ஏழாவது கட்டத்தில் உங்களுடைய இமெயில் ஐடியை மென்ஷன் பண்ணுங்கள். 12வது என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் பிஎஸ்டிஎம்க்கான இடஒதுக்கீடு கேட்குறீங்க அப்படின்னா அதற்கான சான்றிதழ் இருக்குது அப்படின்னா ஆம்னு கொடுத்து டிக் பண்ணிக்கோங்க. 13வது நீங்கள் முன்னாள் இராணுவ படை வீரரான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. 14வது பார்த்தீங்க அப்படின்னா ஆதரவற்ற விதவையான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. 15வது பார்த்தீங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளியான்னு கேட்டிருக்காங்க.
அதாவது டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சனான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. இந்த 12, 13, 14, 15 இந்த 4 ஆப்ஷனும் வந்து உங்கள் முன்னுரிமைக்கான வழிகள் தான் கொடுத்துருக்காங்க. 16வது பார்த்தீங்க அப்படின்னா வேறு ஏதேனும் முன்னுரிமை கோர்றீங்க அப்படின்னா அதற்கான சான்றிதழ்கள் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா ஆம்னு கொடுத்து அந்த சான்றிதழ்கள் நகலை இதில் இணைச்சிருங்க. 17வது பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பாக்ஸில் உங்கள்கிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இருக்குது அப்படின்னா ஆம்னு டிக் பண்ணிவிடுங்க. 17வதுல செகண்ட் பாக்ஸில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா மிதிவண்டி அல்லது இருசக்கர வாகனம் ஓட்ட தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. தெரியும்னா தெரியும்னு டிக் பண்ணுங்கள், தெரியாதுன்னா தெரியாதுன்னு டிக் பண்ணுங்கள். 18வதுல வேலைவாய்ப்பு அலுவலக பதிவு எண் இருப்பின் அவ்விவரம் கேட்டிருக்காங்க. நீங்கள் உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் உங்களுடைய 10th, 11th, 12th அப்புறம் டிப்ளமா, டிகிரி இந்த மார்க்கெல்லாம் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரானது கொடுத்துருப்பாங்க. அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை இதில் தெளிவாக மென்ஷன் பண்ணிவிட்டு அதற்கான ரிஜிஸ்ட்ரேஷன் காப்பியோட ஜெராக்ஸ் இதில் இணைச்சிருங்க. 19வது பார்த்தீங்க அப்படின்னா தங்கள் மீது குற்ற வழக்கு எதுவும் பதியப்பட்டுள்ளதான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. 20வது பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பதாரரால் கையொப்பமிடப்பட்ட உறுதிமொழி படிவம் இணைக்கப்பட்டுள்ளதான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க. அப்புறம் மேலே கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு வெரிஃபை பண்ணிவிட்டு இங்கே உங்களுடைய சிக்னேச்சரை போட்டுருங்க. விண்ணப்ப கையொப்பத்தில் உறுதிமொழி கொடுத்துருக்காங்க, அதை படித்து பார்த்துக்கோங்க. அப்புறம் நாள் இடம் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் எந்த இடத்துலேருந்து ஃபில் பண்ணுறீங்களோ அந்த இடத்த மென்ஷன் பண்ணிவிட்டு அன்னைக்கான நாளையும் தெளிவாக எழுதிடுங்க. அப்புறம் இந்த உறுதிமொழியை 1க்கு 2 முறை நான் தெளிவாக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த விண்ணப்பதாரி கையொப்பத்தை தெளிவாக போட்டுடுங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் என்னென்ன இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஒரு 9 சர்டிஃபிகேட் ஆனது கேட்டிருக்காங்க. அதாவது என்னென்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா கல்வி சான்றிதழ் நகல் கேட்டிருக்காங்க. அதாவது உங்களுடைய 10th mark sheet, 11th mark sheet, 12th mark sheet, TC, அப்புறம் டிகிரி சர்டிஃபிகேட்டு, இதனுடைய ஜெராக்ஸை மட்டும் இதில் இணைச்சிருங்க. அதுக்கப்புறம் இரண்டாவதாக உங்களுடைய ஜாதி சான்றிதழ் நகல் கேட்டிருக்காங்க. மூணாவது இருப்பிட சான்று நகல், நாலாவது ஆதார் அட்டை நகல், ஐந்தாவது வாக்காளர் அடையாள அட்டை நகல், ஆறாவது குடும்ப அட்டை நகல், ஏழாவது முன்னுரிமை சான்றிதழுக்கான நகல், எட்டாவது உங்கள் டிரைவிங் லைசன்ஸ் ஜெராக்ஸு, ஒன்பதாவது எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் காப்பியோட ஜெராக்ஸ் ஆனது கேட்டிருக்காங்க. இதில் இணைக்க போகிற சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் ஜெராக்ஸ் மட்டும்தான் இணைக்கணும். அந்த ஜெராக்ஸில் உங்களுடைய சிக்னேச்சர் ஆனது இருக்கணும், பார்த்துக்கோங்க. எக்காரணத்தை கொண்டு ஒரிஜினல் இணைச்சிடாதீங்க. அந்த ஒரிஜினல் ஆனது நீங்கள் இன்டர்வியூ அப்போ தான் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணி அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்க அப்படின்னா வருவாய் வட்டாட்சியர், உங்களுடைய வட்டத்தை மென்ஷன் பண்ணிவிட்டு தஞ்சாவூர் மாவட்டம்னு போட்டு இந்த அட்ரஸ்க்கு தான் இந்த அப்ளிகேஷன் ஆனது அனுப்புகிற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் அனுப்பும் போது ரிஜிஸ்டர்டு போஸ்ட்டு அல்லது ஸ்பீடு போஸ்ட்டில் அனுப்பலாம்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்ட்டு நோட்டிஃபிகேஷனில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளிகேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்துடலாம். இதுதான் கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கான கிராம உதவியாளருக்கான விண்ணப்ப படிவம். இதில் உங்களுடைய வட்டத்தின் பெயரை மென்ஷன் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுடைய ஃபோட்டோவை, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை தெளிவாக ஒட்டிக்கோங்க.
அப்புறம் ஃபஸ்ட்டு பாக்ஸில் உங்களுடைய நேமை இங்கிலீஷில் எழுதுங்க. செகண்ட் பாக்ஸில் உங்களுடைய நேமை தமிழில் எழுதுங்க. இனிஷியலும் தமிழில் இருக்கணும். அடுத்து விண்ணப்பதாரரின் தந்தை அல்லது கணவர் பெயர் கேட்டிருக்காங்க, அதையும் தெளிவாக மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா தொடர்புக்கான முகவரி கேட்டிருக்காங்க. இதில் உங்களுடைய அட்ரஸ்ஸு தெளிவாக மென்ஷன் பண்ணுங்கள். அப்புறம் பின்கோடானது கேட்டிருக்காங்க, பின்கோடையும் தெளிவாக எழுதுங்க. பாலினம் கேட்டிருக்காங்க, அதையும் தெளிவாக எழுதிடுங்க. அப்புறம் நேஷ்னாலிட்டி கேட்டிருக்காங்க. நீங்கள் இந்தியனாக இருந்தீங்க அப்படின்னா இந்தியன்னு கொடுத்துருங்க. அடுத்து மதம் கேட்டிருக்காங்க, இதில் உங்களுடைய மதத்தை தெளிவாக எழுதுங்க. வகுப்பு கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த கம்யூனிட்டியோ அந்த கம்யூனிட்டியை மென்ஷன் பண்ணிவிட்டு அந்த கம்யூனிட்டியில் உள்ள உட்பிரிவை என்னவோ மென்ஷன் பண்ணிவிடுங்க. அடுத்து பிறந்த தேதி கேட்டிருக்காங்க, அதையும் தெளிவாக எழுதிடுங்க. அடுத்து இருப்பிட மாவட்டம் கேட்டிருக்காங்க. நீங்கள் இப்போ எந்த மாவட்டத்தில் இருந்து விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த மாவட்டத்தை தெளிவாக மென்ஷன் பண்ணுங்கள். அந்த வட்டத்தையும் தெளிவாக எழுதுங்க. நெக்ஸ்ட் பாக்ஸில் உங்களுடைய கிராமத்தை தெளிவாக எழுதுங்க. அடுத்த பாக்ஸில் நீங்கள் எந்த கிராமத்துக்கு விண்ணப்பிக்க போகிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக மென்ஷன் பண்ணுங்கள். இந்த பாக்ஸில் ஆதார் அட்டை எண் கேட்டிருக்காங்க, அதையும் தெளிவாக எழுதுங்க. மொத்தமாக 12 எண்கள் இருக்கும். 4 4 எண்களாக பிரித்து தனித்தனியாக எழுதுங்க. அடுத்து குடும்ப அட்டை எண் கேட்டிருக்காங்க, அதையும் தெளிவாக எழுதிடுங்க. அப்புறம் மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க, இமெயில் ஐடி கேட்டிருக்காங்க, இதையும் தெளிவாக எழுதிடுங்க. கல்வி தகுதியை உங்களுடைய அதிகபட்ச கல்வி தகுதியை இதில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் வந்து கேட்டிருக்காங்க. உங்களுக்கு டைப்பிங்கு, ஷார்ட் ஹேண்டு இது மாதிரி ஏதாச்சும் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா அதை தெளிவாக இதில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து ஓட்டுநர் திறன் விவரங்கள் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா சைக்கிள் ஓட்ட தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. தெரியும்னா தெரியும்னு மென்ஷன் பண்ணுங்கள், தெரியாதுன்னா தெரியாதுன்னு எழுதிடுங்க. அடுத்து டூ வீலர் ஓட்ட தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. தெரியும்னா தெரியும்னு மென்ஷன் பண்ணுங்கள், தெரியாதுன்னா தெரியாதுன்னு மென்ஷன் பண்ணிவிடுங்க. அடுத்து டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் கேட்டிருக்காங்க, அதை தெளிவாக எழுதிடுங்க. அந்த டிரைவிங் லைசன்ஸ்க்கான எக்ஸ்பைரி டேட்டை கீழே உள்ள பாக்ஸில் தெளிவாக மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து மற்ற விவரங்கள் என்னென்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு படிக்கவும் எழுதவும் தெரிந்த மொழிகளின் விவரங்கள் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு எந்தெந்த மொழிகள்லாம் படிக்க தெரியும், எழுத தெரியும் அப்படிங்கிறத தெளிவாக மென்ஷன் பண்ணிவிடுங்க. அடுத்து குற்ற வழக்கு ஏதேனும் இருந்தால் அதன் விவரங்கள் கேட்டிருக்காங்க, அதையும் தெளிவாக எழுதிடுங்க. ஏன்னா இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், அதாவது இருப்பிடச் சான்றிதழ் நகல், கல்விச் சான்றிதழ் நகல், ஓட்டுநர் உரிமம் நகல், ஜாதி சான்றிதழ் நகல், முன்னாள் படைவீரர் சான்றிதழ் நகல், மாற்றுத்திறனாளிக்கான சான்றிதழ் நகல், தமிழக அரசு பள்ளியில் தமிழ் வழியில் கல்வி பயின்றமைக்கான சான்றிதழ் நகல், அதாவது PSTM certificate xerox, ஆதரவற்ற விதவை சான்றிதழ் நகல். இதெல்லாம் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா அதனுடைய ஜெராக்ஸை இதில் இணைச்சிட்டு எந்தெந்த ஜெராக்ஸ்லாம் இணைச்சிருக்கீங்களோ அதெல்லாம் டிக் பண்ணிக்கோங்க. ஆம்னு கொடுத்து டிக் பண்ணிக்கோங்க. எது எதெல்லாம் இல்லையோ நோன்னு கொடுத்து டிக் பண்ணிக்கோங்க.
அடுத்து இதர ஆவணங்கள்னு கொடுத்துருக்காங்க. வேறு ஏதேனும் நீங்கள் முன்னுரிமை சான்றிதழ் வச்சுருக்கீங்க அப்படின்னா அது என்னன்ட்டு தெளிவாக மென்ஷன் பண்ணிவிட்டு அதற்கான சான்றிதழ் நகலை இதில் இணைச்சிருங்க. அடுத்து விண்ணப்பிக்கம் சமர்ப்பிக்கப்பட்ட நாளை தெளிவாக எழுதிடுங்க. அப்புறம் இதில் இந்த உறுதிமொழியை தெளிவாக படித்து பார்த்துட்டு இந்த அப்ளிகேஷன் எங்கேருந்து என்னைக்கு ஃபில்லப் பண்ணுறீங்களோ அந்த டேட்டையும் பிளேஸையும் மென்ஷன் பண்ணிவிடுங்க. அப்புறம் மேலே கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு செக் பண்ணிவிட்டு உங்களுடைய சிக்னேச்சரை இங்கே போட்டுருங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணி அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் இருக்குது. அதை கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒவ்வொரு மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளிகேஷன் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் ஆனது எனேபிள் பண்ணியிருக்கோம். விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அதற்கான மெம்பர்ஷிப்கான லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வேலைவாய்ப்பு செய்தியுடன் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.